பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென் உத்தரிக்கும் ஆன்மாக்கள் இறைவனின் சமாதானத்தில் நித்திய இழைப்பாற்றி அடையவும் நமது குடும்பத்தில் இறந்தவர்களையும் நினைவு கூறவும் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காகவும் சிறு குழந்தைகளும் மாணவர்களும் இளையோரும் இன்றைய தொலைத்தொடர்பு சாதனங்களில் சிக்கிவிடாமல் அவர்களை பார்த்து காத்து மறைக்கல்வியில் கவனம் செலுத்தி ஞானத்தில் வளரவும் நோயற்றவர்களுக்காகவும் வயதானவர்களுக்காகவும் அவர்களின் துன்பம் நீங்கவும் நமது சொந்த குடும்ப கருத்துக்காகவும் குடும்பங்களில் சமாதானம் நிலவவும் குடும்ப ஜெபமாலை ஒவ்வொரு குடும்பத்திலும் உலகம் முழுவதும் ஜெபமாலை பத்தி பரவவும் சாத்தானின் திட்டங்கள் தந்திர சோதனைகள் நீங்கவும் இறையாட்சி மண்ணில் மலரவும் கடவுள் நம்பிக்கை பெருகவும் இந்த அனைத்து கருத்துக்களுக்காகவும் ஜெபமாலையை நாம் அனைவரும் ஒப்புக் கொடுப்போம் இயேசுவின் திரு இருதய ஜெபமாலை கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும் கிறிஸ்துவின் திரு உடலே என்னை மீட்டருளும் கிறிஸ்துவின் திரு கிரத்தமே என்னை எழுச்சியூட்டும் கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே ஓ நல்ல இயேசுவே எனக்கு செவிச்சாயும் உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும் உம்மிடமிருந்து என்னை பிரியவிடாதேயும் தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும் எனது இறப்பின் வேளையினில் என்னை அழைத்தருளும் உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும் புனிதர்களுடன் எக்காலமும் உம்மை புகழச் செய்யும் பிற மதத்தினரால் பிரிவினைச் சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக ஜெபிப்போம் இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே என் இருதயத்தை தேவரீருடைய திரிருதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும் இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் மரியாவின் மாசற்ற இருதயமே என் இரட்சணியமாயிரும் பொல்லாத கிறிஸ்தவர்களால் அவருக்கு உண்டாகும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே என் இருதயத்தை தேவரீருடைய திரு ஒத்ததாக பண்ணியருளும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே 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 என் சினேகமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என் இரட்சணியமாயிரும் நாம்தாமே அவருக்கு உண்டாக்கும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே என் இருதயத்தை தேவரீருடைய திருதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும் இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என் இரட்சணியமாயிரும் சகல மனிதராலும் அவருக்கு உண்டாகும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாகவும் பரிசுத்த தேவமாதா சகல புனிதர்களுடைய சினேக பற்றுதலோடு நாமும் நம்முடைய இருதயத்தை ஒப்புக்கொடுப்போம் இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே என் இருதயத்தை தேவரீருடைய திரீருதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் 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 இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என் இரட்சணியமாயிரும் இயேசுவின் திரீருதயமே நாங்களும் மற்றவர்களும் சினேகிக்கும்படி ரகம் செய்தருளும் இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே என் இருதயத்தை தேவரீருடைய திரீருதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சினேகமாயிரும் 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 இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சினேகமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என் இரட்சணியமாயிரும் இயேசுவின் திருதயமே எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஜென்ம மாசின்றி உட்பவித்த புனித மரியாயின் மாசற்ற இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இயேசுநாதருடைய திருதயம் எங்கும் சிநேகிக்கப்படுவதாக என் இயேசுவே இரக்கமாயிரும் திரையிருதயத்தின் சிநேகிதராகிய புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஆமென் இயேசுவின் திரு இருதய மன்றாட்டு மாலை ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும் விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் தூய ஆவியாராகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்றும் வாழும் பிதாவின் திருச்சுதனாகிய இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் புனித கன்னித்தாயின் வயிற்றில் தூய ஆவியாரால் உருவான இயேசுவின் திருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் தேவ வார்த்தையான சுதனோடு ஒரே பொருளாய் ஒன்றித்திருக்கும் இயேசுவின் திருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் அளவற்ற மருத்துவப் பிரதாபம் நிறைந்த இயேசுவின் திருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறைவனுடைய அர்ச்சிக்கப்பட்ட ஆலயமாகிய இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் உன்னத ஆண்டவரின் உறைவிடமான இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறைவனின் இல்லமும் விண்ணகவாசலுமான இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் அன்புத்தை சுவாசித்து எரியும் சூளையான இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் தயாளமும் சினேகமும் நிறைந்த இயேசுவின் திரேதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சகல புண்ணியங்களும் முழுமையாக நிறைய பெற்ற இயேசுவின் திரேதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் எல்லா ஆராதனை புகழ்ச்சிக்கும் முற்றும் உரிய இயேசுவின் திரைதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இதயங்களுக்கெல்லாம் அரசும் அவைகளின் மையிடமுமான இயேசுவின் திரேதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஞானமும் அறிவும் நிறைந்த முழுநிறை செல்வமான இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறைத்தன்மை முழுமையாக தங்கி வழியும் இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் உமது பிதாவுக்கு உகந்த பிரிய நேச்சமுள்ள இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் உம்மில் நிறைந்துள்ள நன்மைகளை நாங்கள் அனைவரும் பெற்று மகிழச் செய்யும் இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் நித்திய சிகரங்களின் ஆசையாகிய இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் பொறுமையும் மிகுந்த தயாளமும் உள்ள இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் உம்மை மன்றாடி வேண்டும் அனைவருக்கும் நிறைவையளிக்கும் தாராளமான இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் வாழ்வுக்கும் புனித நிலைக்கும் ஊற்றான இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் எங்கள் பாவங்களின் மன்னிப்புக்கேற்ற பரிகாரமான இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் மரணம் வரையும் கீழ்ப்படிந்திருந்த இயேசுவின் திரைதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஈட்டியால் குத்தி ஊடுருவப்பட்ட இயேசுவின் திரைதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆறுதல் அனைத்தின் ஊற்றான இயேசுவின் திரைதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் எங்கள் உயிரும் உயிர்ப்புமான இயேசுவின் திரைதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் பாவங்களின் பலியான இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் உம்மிடம் நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு மீட்பான இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் உம்மில் இறப்பவர்களின் நம்பிக்கையான இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் எல்லா புனிதர்களின் ஆனந்தமாகிய இயேசுவின் திரிதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும் உலகத்தின் பாவங்களைப் போக்கும் இறைவனின் செம்மறியே மூன்று எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்கள் மன்றாட்டைக் கேட்டருளும் எங்களை தயை செய்து மீட்டருளும் இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமுள்ள இயேசுவே எங்கள் இதயம் உமது இதயத்துக்கு ஒத்திருக்கச் செய்தருளும் மன்றாடுவோமாக என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா உமது அன்பு திருமகனின் இதயத்தையும் அவர் பாவிகளுக்காகுமக்குச் செலுத்தின பரிகாரத்தையும் வணக்க புகழ்ச்சிகளையும் தயை கூர்ந்து கண்ணோக்கியருளும் உமது இரக்கத்தை மன்றாடுகிறவர்களுக்கு நீர் இறங்கி மன்னிப்பளித்தருளும் உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகியதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமின் இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக ஆமென் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்